Guys and girls, welcome to Crafty. நம்ம டேங்க் செட்டப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட் வந்து ட்ரிஃப்ட் உள்ள நிறையா வந்து நம்ம வச்சுருந்தோம், நல்லாவே க்ரோ ஆகிருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸு க்ரோத் அது. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மோஸ்ட் எல்லாமே வந்து ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு அண்டு டெட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ரீசன் என்னன்னாக்கா இந்த மாதிரி ஷ்ரிம்ப் வந்து நிறையா ப்ரீட் ஆகி அது எல்லாமே போய் சாப்பிடுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது ரீசன் கிடையாது. ஆக்சுவலாக வந்து என்ன ப்ராப்ளம்னாக்கா வாட்டரோட பிஹெச் லெவல் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிருக்கு. ஸோ நமக்கு பார்க்கும்போது வாட்டரோட கலர்ஸ் மாதிரி இருக்காது, ஆல்கி ஃபார்ம் ஆகிருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அதோட பிஹெச் லெவல் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஓவர் ஆகிருக்கும். அது காரணம் என்னென்னா அந்த ப்ரௌன் ஆல்கின்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு கண்ணாடியில் வந்து படிக்கிறது வந்து பெரும்பாலும் தெரியாது, ஏதாவது ஒன்று ரெண்டு இடங்களில் தான் தெரியும். பார்த்தோம்னாக்கா அந்த ப்ரௌன் ஆல்கி பார்த்தீங்கன்னாக்கா படிஞ்சிருக்கும். நம்ம அதெல்லாம் ரிமூவ் பண்ணி விடுவோம். ஆனால் ஃபில்ட்ரு வந்து அதை வந்து பெரும்பாலும் எல்லா ஆல்கியுமே வந்து சக் பண்ணி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்காது. அது வந்து மறுபடியும் மறுபடியும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகுனாக்கா வாட்டரோட பிஹெச் லெவல் வந்து ரொம்ப ஒன்று லோவாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால தான் இந்த மாதிரி மோஸ்ட்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் ஆகிறதுக்கு காரணமே. எந்த அளவுக்கு டெட் ஆகிருக்குன்னா ஃபுல் க்ரீனாக இருந்து க்ரோவாக இருந்தது, இப்போ டோட்டலாகவே ப்ரௌன் ஆகிடுச்சு. ஆனால் செடிலாம் பாருங்கள் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுவுமே வந்து போக போக நம்ம கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இந்த செடியுமே வந்து உங்களுக்கு வந்து டெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷ்ரிம்ப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபுட்டு போடும்போது அந்த ஃபுட்டு வந்து ஒரு வேளை ஃப்ளோட்டிங்கில் இருந்ததுன்னா ஃபிஷ்ஷஸ் எல்லாமே சாப்பிட்றோம். அது எல்லாமே வந்து கீழே படிஞ்சதுனாக்கா அந்த ஷ்ரிம்ப்ஸ் வந்து எல்லாமே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து பெரும்பாலும் வந்து வேஸ்ட் ஆகாது. அதே சமயத்தில் ஃபுட்டு போய் ஃபில்டரில் போய் உங்களுக்கு உட்காந்து அங்கே வந்து ஏதாவது ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணாது. உங்களுக்கு வாட்டரோட பிஹெச் லெவலையோ இல்லை வாட்டர் டாக்ஸிக்காவோ மாற்றாது. ஆனால் வந்து என்னதான் ஃபிஷ்ஷும் ஷ்ரிம்பும் வந்து இந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டாலும் அதோட கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வாட்டரோட பிஹெச் லெவலை மாற்றி விடும் உங்களுக்கு. அதே மாதிரி வாட்டரை டாக்ஸிக்காக மாற்றி விடும். நம்ம வந்து பெரிய ஃபிஷ் போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா அதோட கழிவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் சீக்கிரமாகவே டாக்ஸிக்காக மாறிடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெறும் டெட்ரா ஃபிஷ்ஷஸ் தான் ஒரு பத்து இருக்குது. அது போக ஷ்ரிம்ப்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரீட் ஆகி ஒரு இருபது ஒரு முப்பது ஷ்ரிம்ப் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ள. ஸோ நம்ம வெளியில் தெரியுது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இல்லை ஒரு இருபது கிட்ட வெளில தெரியும். ஆனால் ஒரு பத்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே ஹைடிங்கில் தான் இருக்கும். அதுவும் குட்டியாக இருக்கும் ரொம்ப. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டு வந்து அது வந்து இன்டேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது வந்து கழிவு வெளியேற்றும் போது அந்த கழிவுகளை எந்த ஃபிஷ்ஷும் எந்த ஷ்ரிம்பும் எதுவுமே சாப்பிடாது. நிறைய பேர் வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து கழிவுகள் சாப்பிட நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கழிவுகளை எந்த ஃபிஷ்ஷஸுமே சாப்பிடாது. அது சாப்பிட்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆல்கியை சாப்பிடும். ப்ரௌன் ஆல்கியை சாப்பிட்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அது வந்து இந்த நம்ம வந்து சக்கர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரியான சில ஃபிஷ் தான் வந்து இந்த கண்ணாடியில் ஒட்டிருக்க ப்ரௌன் ஆல்கியெல்லாம் கொஞ்சம் க எடுக்கும் உங்களுக்கு. மற்றபடி வேறு எந்த ஃபிஷ்ஷஸுமே வந்து அந்த கண்ணாடியில் இருக்கிற ப்ரௌன் ஆல்கியெல்லாம் எடுக்காது. நார்மல் ஆல்கி ஃபார்ம் ஆகிறதையும் பெருசாக எந்த ஃபிஷ்ஷும் டச் பண்ணாது. ஓரளவுக்கு இந்த கல் மேலே படிஞ்சிருக்க அந்த ஆல்கிஸ் இதெல்லாமே வந்து ஒரு சில ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து சாப்பிடும்.
அது போக பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ்ஷஸ் பெருசாக பெருசாக அதோட கழிவுகளுடைய அளவும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால ஏற்படக்கூடிய அந்த டாக்ஸிக் சுச்சுவேஷனை நீங்கள் சேஞ்ச் ஓவர் பண்ணணும்னாக்கா இமீடியட்டாக என்ன பண்ணணும்னாக்கா நல்லா வாட்டரை வந்து டேங்க்கில் இருக்கிற வாட்டரை ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டுட்டு ஜஸ்ட் கீழே உள்ளதெல்லாம் இந்த மண்ணெல்லாம் நல்லா அப்படி விசிறி மாதிரி வந்து வீசினீங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த டஸ்ட்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும் வாட்டரில். அப்போ வந்து நீங்கள் ஃபில்டர் ஆன் பண்ணி வச்சுருக்கணும். அது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேங்க் வாட்டராவது வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிடுறது நல்லது. அதாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை. ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னாக்கா ஓரளவுக்கு உங்களுக்கு பிஹெச் லெவலும் மெயின்டைன் ஆயிரும். அதே சமயத்தில் ஃபிஷ்ஷஸும் எதுவும் டெட் ஆகாது, பிளான்ட்ஸும் எதுவும் டெட் ஆகாது, ஆல்கியும் ஃபார்ம் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் வாட்டரே சேஞ்ச் ஓவர் பண்ணாமல் ஆல்கியை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னாக்கா அந்த வாட்டரை அந்த அந்த டேங்க்கை வந்து டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த கண்டென்ட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஃபில்ட்ரு வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபில்ட்ரு வந்து ஒரு நல்ல ஃபில்டராக இருக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஃபில்டராக இருக்கணும். கேனிஸ்டர் ஃபில்டர் இல்லைன்னா சம் ஃபில்டர் மாதிரி போட்டுருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு வந்து ஃபிஷ்ஷஸ் ஃபுல்லாக இன்டேக் பண்ணது போக மீதி ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரிஃப்ட் அவுட்டு, அதே மாதிரி ஸ்டோனோட அந்த சின்ன சின்ன கார்னர்ஸு, ஃபிஷ்ஷு அதாவது டேங்கோட கார்னர்ஸு, இந்த மாதிரி எல்லா இடங்களுமே போய் படியும். அதை வந்து எல்லா ஃபிஷ்ஷும் வந்து தேடி போய் சாப்பிடாது. ஒரு சில இடங்கள்ல அது வந்து படிஞ்சு அப்படியே இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு டேங்க்கில் வந்து ஃபில்டரோட வாட்டர் ஃப்ளோ எந்த ஆங்கிளில் இருக்கும் அந்த ஆங்கிளில் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல போய் கண்டிப்பாக ஒரு கார்னரில் படிய ஆரம்பிச்சிடும். அந்த கார்னரில் இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டேங்க்கில் இருக்க வாட்டர் வந்து டாக்ஸிக்காக மாறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் சம் ஃபில்டர் இந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் என்னன்னாக்கா சம் ஃபில்டர் வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து இருக்கிறே ஃபில்டர் சைஸ்லேயே பிக் சைஸ் அது. ஸோ அதனால் உங்களுக்கு டேங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபோர் ஃபீட் டேங்காக இருந்தாலும் ப்ராப்ளமே இருக்காது. பட் சின்ன சின்ன ஃபில்டர்ஸ் நீங்கள் ஹேங்கிங் ஃபில்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய டேங்க்கில் இருக்க வாட்டரை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணவே பண்ணாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணால் டெய்லி வந்து அந்த டேங்க்குக்கு உண்டான கிளாஸில் இருக்கிற ஆல்கீஸு, அதே மாதிரி ஸ்டோனில் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே லைட்டாக கலைச்சி விட்டு நீங்கள் வந்து அதை வந்து அந்த ஃபில்டரை வந்து ரெகுலராக ஒரு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். வாட்டரை வந்து ஒரு ஒன் வீக் ஒன்ஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதி வாட்டரை நீங்கள் எடுத்துகிட்டு பாதி வாட்டரை வந்து ஃபில்லப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டேங்க் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா சீக்கிரமாகவே டேங்க்கில் உள்ள பிளான்ட்டோ இல்லை மோஸோ இல்லை ஃபிஷ்ஷோ இல்லை ஷ்ரிம்போ எதுவாக இருந்தாலும் டெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வாட்டர் சேஞ்ச் ஓவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருப்பேன், பொதுவாகவே வாட்டரை வந்து நீங்கள் டேங்க் வாட்டரோ இல்லை போர் வாட்டரோ இல்லை ரெயின் வாட்டரோ பிடிச்சிங்கன்னா த்ரீ டேஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா தான் வாட்டரை சேஞ்ச் ஓவர் பண்ணணும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you.